Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் வந்து குக்கிங் அண்ட் கார்டனிங் பார்த்தீங்க. இனிமேட்டு நம்மளோட சேனலில் fashion jewellery கலெக்ஷன்ஸ் மட்டுமே பார்ப்பீங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது சூப்பரான ஐம்பொன் அட்டிகை. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி 850. இந்த ஐம்பொன் அட்டிகையில் உங்களுக்கு white colour stones and rose colour stones கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தது full and full white colour stones மட்டுமே கொடுத்துருந்தாங்க. ரெண்டுமே சிங்கிள் லைன் அட்டிகை. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஐம்பொன் அட்டிகையோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 875. இதில் உங்களுக்கு வந்து சிங்கிள் லைனில் வருது. Full and full green colour ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனலில் எப்போவுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கண்டிப்பாக சிஓடி அவைலபிளாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது 2 லைன் அட்டிகை. இதில் வந்து full and full white colour stones மட்டுமே கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1075. உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னா ப்ரைஸோடு இருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே பேக் சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்ட். குவாலிட்டி உங்களுக்கு 100% நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறதும் 2 லைன் அட்டிகை. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1075. இந்த அட்டிகையில் white colour and rose colour stones கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 1075. கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும் friends. Within Tamil Nadu shipping charges 50 rupees வரும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சூப்பரான அட்டிகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 லைன்ஸ் கொடுத்து கீழே வந்து உங்களுக்கு டாட் மாடலில் ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 1150. Full and full white colour stones மட்டுமே கொடுத்துருக்காங்க. எல்லாமே பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ் மாடலில் தான் வருது. உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னா இம்மிடியேட்டாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறதும் 2 லைன் அட்டிகை. இதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழே டாட் மாடலில் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Rose colour and green colour stones கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1150. ரொம்பவே சூப்பராக இருக்குது மாடல் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது ஐம்பொன் bangle, 2 line bangle friends. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1350. உங்களுக்கு பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ். ஸோ ஃபினிஷிங் வந்து ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும். குவாலிட்டி 100% நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.